மற்றொரு அண்மை செய்தி, திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை புதூர் கோவிலில் திருவிழாவில் மதுபான பாட்டில்களை விற்க முயன்றதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் மது பாட்டில்களை துவம்சம் செய்திருக்கிறார்கள். கள்ளச்சந்தையில் மது விற்பனை தொடர்பாக பெண்கள் ஆத்திரமடைந்து மது பாட்டில்களை உடைத்தெறிந்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி, வணக்கம். கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்பட்ட மது பாட்டில்களை சாலையில் போட்டு உடைத்து அப்பகுதி பெண்கள் துவம்சம் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது, முழு விவரங்கள்.
மௌனிகா, திண்டுக்கல் அருகே சிறுமலை மலைப்பகுதியில் உள்ள புதூர்ல முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா கடந்த 4 நாட்களாக நடைபெற்றது. விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியாக நேற்று இரவு அம்மன் பூஞ்சோலை செல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியில அகஸ்தியர்புரத்துல உள்ள தெப்பத்துல கரைப்பதற்காக பெண்கள் முளைப்பாரியுடன் ஊர்வலமாக சென்றனர். அப்போது 2 இருசக்கர வாகனங்களில் ஊர்வலத்துக்கு எதிரே அதிவேகமாக மது போதையில் வந்த 5 இளைஞர்கள் பெண்கள் மீது மோதுவது போல் வந்தனர். மேலும் அங்கிருந்த பெண்களை கேலி செய்தனர். அங்கிருந்த ஆண்கள் அவர்களை தடுத்து நிறுத்திய போது அந்த இளைஞர்கள் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கூட்டத்திற்குள் இருந்தவர்களை தாக்க முயற்சித்தார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட அப்பகுதி இளைஞர்கள் அவர்களை மடக்கி பிடிக்க முயற்சித்த போது இருவர் தப்பி ஓடிவிட்டனர். மற்ற 3 பேரையும் பிடித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதே பகுதியில கோபி என்பவர் அரசு அனுமதியின்றி மதுபானங்களை பெட்டி பெட்டியாக வைத்து விடிய விடிய அதிக விலைக்கு விற்பனை செய்து வருகிறார். சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய இந்த மது விற்பனையால் தான் இது போன்ற அடிக்கடி இந்த பகுதியில வன்முறை மற்றும் அசம்பாவிதம் ஏற்பட்டு வருகிறது என்று குற்றம் சாட்டிய அந்த பொதுமக்கள் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த அந்த கடைக்குள் சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த அனைத்து மது பெட்டிகளையும் எடுத்து வந்து சாலையில வைத்து மறியல் போராட்டத்தில் இரவுல ஈடுபட்டாங்க. அப்போது ஆத்திரமடைந்த பெண்கள் 50க்கும் மேற்பட்ட மதுபான பெட்டிகள்ல உள்ள அந்த 500க்கும் மேற்பட்ட மது பாட்டில்களை உடைத்து தென்மலையில இருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. இதனால சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த டிஎஸ்பி மற்றும் காவல் நிலைய தாலுகா காவல் நிலைய போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பே அவர்கள் நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பின்பு மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த மது விற்பனை செய்வதை அரசு முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், இதனால் தான் இளைஞர்கள் உள்ளிட்டோர் மது போதைக்கு அடிமையாகி வன்முறையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.